ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கேன். லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். Welcome to my live. Live வந்ததற்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒரு சிரிப்பு! எதுக்காக இந்த சிரிப்பு? வந்தோடனே பேசல, ஒன்றும் பண்ணல, உடனே சிரிப்பு. ஒய்? சிரிப்பு வர காரணம் என்ன? என்ன பார்த்தா என்ன ஜோக்கர் மாதிரி தெரியுதோ? அதனால சிரிக்கிறீங்களா? சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், ஜோக்கர் மாதிரி தெரியுதா? சரி சரி. ம். என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து லைவ் பார்க்குறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். லைவ் வந்ததற்கு மிக்க நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Okay okay. Hi, how are you? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததற்கு மிக்க நன்றி. குவைத் தானே நீங்கள் சொன்னீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல 3 பேர் இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு புதுசாக ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியுமா? தமிழில் கமெண்ட் பண்ண அண்ணா. Like done. Thank you, thank you. வாங்க, வணக்கம். 5 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பொட்டிக்கில் வந்து குர்த்திஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன். குர்த்திஸ் லான்ச் வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பாதி வந்து இதுலேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Welcome to my channel. நம்ம அம்முக்குட்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 27 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க, வணக்கம். நம்ம புதுசாக ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. பொட்டிக் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மு பொட்டிக். ஓகேங்களா? மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் அம்மு பொட்டிக்குன்னு போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடி வரும். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் போட்டுருக்க ப்ராடக்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஒரு கிவ் அவே ஆஃபர் வேறு கொடுத்துருக்கேங்க. மறக்காமல் நீங்களும் போய் அந்த கிவ் அவே ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. 12 பேர் லைவ்ல இருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வாங்க. லைவ் வந்ததற்கு நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போது? ஒர்க் பண்ணுறீங்களா? வீட்டில் இருக்கீங்களா?
கரூர். ம். நான் கரூர் தான், இல்லைன்னு சொல்லல. ம். நீங்களும் கரூரா? லைவ் போட்டோன்னே தூக்கம் வச்சு இத்தனை நாளாக லைவ் போடலையே, லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, லைவ் போடுவோன்ட்டு போட்டா. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். லைவ் வந்ததற்கு நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? Welcome to my channel. நம்ம அம்முக்குட்டி சேனல் லைவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் நீங்கள் கரூருங்க. நம்ம வந்து புதுசாக ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. பொட்டிக் லான்ச் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, kurti model, branded kurti model வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து போய் சர்ச் பண்ணி பாருங்கள், தெரியும். ஓகேவா? என்னோடய ப்ரொஃபைல் டீட்டெயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி டைப் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் யூடியூப்லேயும் வந்து 2-3 வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் போய் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ தான் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணேன். ஓரளவுக்கு போகும் அப்படின்னு நம்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் உங்களோட ஆதரவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத. கண்டிப்பாக இன்னொரு சேனல்லேருந்து லைவ் வரும். Okay, all the best. Thank you, thank you. Like போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ அம்மா, ஓகேங்க ஓகேங்க, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சப்ஸ்கிரைப். நீங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள். இனிய மதிய வணக்கம் அம்மா. ஜி மோகன் மனைவி, ஜிஜி மோகன் மனைவி. ஓ ஓகேங்க ஓகே, அப்படிதான் உங்கள் ஐடியா? கணவர் ஜிஜி மோகன் இரண்டு ஐடி இருக்கு. ஓ அப்படிங்களா, சரி சரி சிஸ்டர், கண்டிப்பாக நானும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இப்போ புதுசாக நம்ம பொட்டிக் ஆரம்பிச்சிருக்கோம் சிஸ்டர். பொட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க், ஆரி ஒர்க் போட்ட குர்த்திஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராம் ஐடிலையும் இந்த யூடியூப் ஐடிலையும் வந்து நான் போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க சிஸ்டர். வாழ்த்துக்கள். Thank you, thank you. நீங்களும் பாருங்கள் சிஸ்டர், நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க.
காசு 100. காசு 100.
என்ன காசு இருக்குது? இருந்தால் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். எவ்வளோ இருக்குது? நேற்று கொடுத்து அதில் 100 ரூவா இருக்கு, எடுத்துகிட்டு போ. ஹாய் ஹலோ, வாங்க வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிஸ்டர் என்னோடய வீடியோ கீழே ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக நான் போய் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேங்களா?
நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணுங்களே, எனக்கு இங்கிலீஷே படிக்க வராது. இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணி நான் படிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணால் நான் படிப்பேன். என்ன சொல்கிறீங்க? தமிழ்லையே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் அது புரியுது. மருமகனே மருமகனே திருக்காடுதுறை. ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? யாருங்க நீங்கள்? நான் திருக்காடுதுறை தான். நீங்கள் யார்? நீங்கள் எந்த ஊருங்க? ஐயோ. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. தனுசு நீயாடா? அதானே என்னடா அதுன்னு பார்த்தேன், என்னடா அதுன்னு பார்த்தேன்.
நீதானா? நான் தான்க்கா தனுசுன்னு சொல்ல வேண்டியதானே. நான் வேற யாரோன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன பக்கத்து வீடு தான் தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு. தனுசு நீ தான் பார்த்துட்டு இருக்கியாடா? ஐயோ. சிரிப்ப பாரு. யாரோ பார்ப்பாங்க போல அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீதானா? ம். அப்புறம் சொல்லுடா, என்ன பண்ற? என்னடா சாப்பிட்ட இன்னைக்கு? நீ கடைக்கு போனியா? என்ன பண்ண? ஓ சரி சரிடா. என்ன சாப்பிட்ட? பிரியாணியா? வெற்றி வாங்க, வெற்றி வணக்கம். எப்படி வெற்றி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெற்றி லைவ் போட்டு சொல்லவே இல்லையா? செஞ்சுட்டு இருந்தேனா, அதனால லைவும் வர முடியல, சொல்லவும் முடியல. ம், இப்போ தெரிஞ்சிட்டிங்களே. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். 32 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து புதுசாக ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. பொட்டிக் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மு பொட்டிக். ஓகேங்களா? நம்ம அம்மு பொட்டிக்கு இனி அடுத்த லைவ் போட்டால் நான் கண்டிப்பாக அந்த ஐடியில் ஒரு லைவ்லேருந்து தான் வருவேன். நீங்களும் அம்மு பொட்டிக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த லைவ் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகேவா? ம். என்ன அம்மு தோடு போட்டுட்டு இருக்கீங்க? ஆமாம் ஆமாம் வெற்றி, கழட்டி வச்சுருந்தேன், சரி எடுத்து போட்டேன். கடையெல்லாம் இன்னும் வைக்கல வெற்றி, வீட்டில் தான் வச்சு சேல்ஸ் பண்ணுறேன். இன்னும் கடையெல்லாம் வைக்கிற அளவுக்குலாம் வளரல வெற்றி. ஏண்டி சொல்லுங்க ராகவன், வந்துட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஹாய், ஓய் வாங்க, வணக்கம் மணி, எப்படி இருக்கீங்க செல்லக்குட்டி? சொல்லுங்க ராகவன். ஹாய் அக்கா, ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. என்ன என்னது அக்கா? சொன்னால் நாங்களும் வாங்குவோமா? சொன்னால் நாங்களும் வாங்கினா அப்போ என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்கவே இல்லை, அதனால தான் சொல்கிறீங்க. இல்லை ராகவன், வந்து குர்த்திஸ்லாம் இருக்குல்ல, சுடிதார் கலெக்ஷன் வந்து இது பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாளில் திங்கக்கிழமை இல்லைன்னா ஒரு அடுத்த வாரத்தில் வந்து சாரீஸ் சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு சேரீ, சுடி இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. உங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஓகேவா? ஓகே அக்கா, ஓகேடா. அக்கா. ஒன்றுமே புரியலங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேடா தனுஷ், போயிட்டு வா. எப்போ என்னோட ஐடி நீ ஃபாலோ பண்ணி வச்ச? சொல்லவே இல்லை. ஏண்டா? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், welcome to my live. நம்ம லைவுக்கு வந்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்றதையும் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? புரியலப்பா, தமிழில் கமெண்ட் பண்ணுப்பா ப்ளீஸ். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷே படிக்க வராது, தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஒரு அளவுக்கு தான் புரிஞ்சுக்க தெரியும். அதுக்கப்புறம் நான் தப்பாக இது படிச்சுட்டுனா கோச்சிக்குவீங்க, அதுக்காக தான் முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்களும் வாங்குறீங்களா? வாங்குங்க ராகவன், கண்டிப்பாக வாங்குங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் பாருங்கள்.
ஓ, டிஸ்கவுண்டா? டிஸ்கவுண்ட் இருக்குது. 1000 ஒரு புதுசாக ஒரு கிவ் அவே ஆஃபர் கொண்டாந்துருக்கேன். அந்த ஆஃபரில் வேணால் இதுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் போடல. தீபாவளிக்கு வேணால் டிஸ்கவுண்ட் போடலாம். ஏதாவது ஃபங்க்ஷன்னா டிஸ்கவுண்ட் போடலாம். சும்மா டிஸ்கவுண்ட் போட முடியுங்களா? கண்டிப்பாக தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. தீபாவளிக்காக தான் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் வாங்கி கொண்டாந்துருக்கேன். அழகா. ஆ ஆஹா, சரிங்க சரிங்க. ம். எப்படி மெசேஜ் பண்ணுறதா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதிலயே வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸு அதிலே வந்து ரேட்டும் கொடுத்துருக்கேன். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதில். ஓகே, இன்னும் நாளைக்கு இப்போ இன்னும் நிறையா கலெக்ஷன் நாளைக்கு ஆட் பண்ணுவேன். நாளைக்கு பாருங்கள், டெய்லி பாருங்கள். நான் 3 கலெக்ஷன் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த 3 கலெக்ஷனில் ஒன்று வந்து ஆட் பண்ணிட்டேன் இன்ஸ்டாகிராமில். இன்னும் இதில் எதுவுமே ஆட் பண்ணல, அதில் தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே நம்ம அம்மு பொட்டிக்குன்னு ஒரு யூடியூப் சேனலும் ஆரம்பித்தாச்சு. அந்த யூடியூப் சேனலில் அடுத்தது வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதில் போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இனிமேல் லைவ் வந்து இதில் எப்பயாவது லைவ் வரும், அதில் நீங்கள் ரெகுலர் லைவ் இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, கவலை வேண்டாம். வாங்க, வணக்கம். 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my live. Live வந்தவங்களுக்கு தெரியலப்பா, அது எப்படின்னு தெரில.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 7 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். 9 லைக் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஹலோ thank you. 10வது லைக் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். தூக்கம் தூக்கமாக வருதுங்க. லைவ் சும்மா உட்காந்துருந்தா தூக்கம் வர மாட்டேங்குது. லைவ் போட்டாலோ ஏதாவது வேலை செஞ்சாலோ தூக்கமாக வருது. நான் தூங்கட்டுமாங்க, தூக்கம் வருது. நாளைக்கு லைவ்ல சந்திப்போம் உங்களிடமிருந்து. ஹாய் மச்சி, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஓ நான் நல்லா இருக்கேன் மச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் அனுப்பியிருந்தீங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண. என்ன மச்சி சமையல் என்ன சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, மத்தியானம் இன்னும் சாப்பிடல. காலையில் சாப்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு இனிமே தான் சாப்பிடணும். மச்சி வேலையை முடிச்சோடனே சாப்பிட போகிறேன் மச்சி. நீங்கள் ஓகே மச்சி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 5 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கரண்ட் போயிடுச்சு. வால்யூம் சவுண்டு கேக்கு, ஏன் கேட்கல? இப்போ கேட்குதா?
போப்பா, தூக்கம் வருது எனக்கு, நான் தூங்குறேன். ஓகே பாய். ஓகே பாய்ங்க. லைவ்ல இருக்க உங்களுக்கும் பாய். கொஞ்சம் எனக்கு நேரம் தூங்குறேன், தூக்கம் வருது. Okay bye, see you, tata. அடுத்த லைவ்ல சந்திப்போம்.